சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்குமான மார்ச் மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியா இனி வரக்கூடிய பதிவுகளில் பனிரெண்டு ராசிகளுக்குமான பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தோட கிரக அமைப்புகள் என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும், ஏதாவது அதிர்ஷ்டங்களை கொண்டு வருமா, இந்த பங்குனி மாசத்துல மேஷராசி அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏதாவது கிடைக்குமா, அல்லது சனி பகவானோட ஆதிக்கத்தால ஏதாவது நெருக்கடிகள் ஏற்படுமா அப்படிங்கிறத பத்தியும், இந்த பங்குனி மாதத்துல மேஷராசி அன்பர்கள் என்னென்ன விஷயங்களை துணிஞ்சு செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யவே கூடாது அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால மேஷராசி அன்பர்கள் நான் எப்பவும் சொல்ற மாதிரி இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி அரைகுறையா பாக்குறீங்க அப்படின்னா வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில வாய்ப்புகளை கூட தவற விட போறீங்க அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கிட்டு நம்ம வீடியோவை முழுமையா பாக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. மேஷம் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா நீங்க ஏழரை சனியோட ஆதிக்கத்துக்குள்ள வந்து அதுலயும் முக்கியமா விரய சனியோட ஆதிக்கத்துக்குள்ள வரப்போறீங்க. இதுக்கப்புறமா அடுத்து வரக்கூடிய ஏழரை வருஷத்துக்கும் நீங்க சனி பகவானோட நேரடி ஆதிக்கத்துல இருப்பீங்க அப்படிங்கறதால இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க செய்யக்கூடிய எல்லா காரியங்கள்லயுமே ரொம்ப ரொம்ப பொறுமையா இருக்கணும், நிதானமா இருக்கணும். அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது, அவசரப்பட்டு முடிவுகளை எடுக்கக்கூடாது, கோபத்தை குறைச்சிக்கணும், யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசவே கூடாது, யார்கிட்டையும் உதவின்னு போயும் நிக்கவே கூடாது. அதே போல இனி வரக்கூடிய காலங்கள்ல மேஷராசி அன்பர்கள் சிக்கனமா இருக்கணும் அப்படின்னு சொல்றதை விட கஞ்சத்தனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு ரூபாயை செலவு பண்ணும் போதும் ரொம்ப ரொம்ப யோசிச்சு நிதானமா சிக்கனமா செலவு பண்ண முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை எந்த ஒரு காரணத்தை கொண்டும் வாங்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பணத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க சொந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா உத்தியோகத்திலேயே இருந்தாலும் சரி, பணத்தை உங்க கைகளில் வச்சு நீங்க வரவு செலவு பார்க்கறத முழுமையா தவிர்த்துடுங்க. உங்க குடும்பத்துல இருக்கிற உங்களோட வாழ்க்கை துணை கிட்டயோ அல்லது அப்பா அம்மா கிட்டயோ பணத்தை கொடுத்து அவங்கள குடும்ப வரவு செலவுகளை பார்க்க சொல்லுங்க. அதே போல பணம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் யாரையும் நம்பாதீங்க, யாரை நம்பியும் பணம் சம்பந்தமான பொறுப்புகளையும் ஒப்படைக்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். இது எல்லாத்தையுமே நீங்க சரியா கடைபிடிச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே இந்த ஏழரை சனி காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள்ல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். பெரிய அளவுல பண நெருக்கடியோ அல்லது பண இழப்புகளோ இல்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் உங்களால வாழ்ந்துட முடியும் அப்படின்னு சொல்லுவேன். இனி மேஷராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தோட கிரக நிலைகள் இந்த மாசத்துல என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில இந்த பங்குனி மாதத்தோட கிரக அமைப்புகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது கடைசி நேரத்துல ஏதாவது அதிசயம் நடக்காதா அப்படின்னு கேட்பீங்கல்ல, அந்த மாதிரியான அதிசயம் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இந்த பங்குனி மாதம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லுவேன். அதுலயும் முக்கியமா ஏழரை சனி தொடங்குறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் ஒரு சில வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகுது.
அந்த வாய்ப்புகளை வீணடிக்காம நீங்க கெட்டியா புடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சனி பகவானால ஏற்படக்கூடிய பாதிப்புகள்ல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். ஓரளவுக்கு மகிழ்ச்சியான மன நிம்மதியான வாழ்க்கையையும் உங்களால அமைச்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவேன். அதாவது இந்த பங்குனி மாதத்தோட தொடக்கத்துல உங்க ராசிக்கு விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில சுக்கிரன், புதன், சூரியன், ராகு அப்படின்னு நான்கு கிரகங்கள் ஒன்னா சேர்ந்து சஞ்சாரம் பண்றாங்க. இந்த நான்கு கிரகங்கள்ல சூரிய பகவான் உங்களோட ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி, புதன் பகவான் உங்களோட மூன்றாவது வீட்டுக்கு அதிபதி, சுக்கிர பகவான் உங்களோட ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி அப்படிங்கிற காரணத்தால இந்த பங்குனி மாதத்துல சுப காரியம் சம்பந்தமான செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். நிறைய சுப செலவுகளை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தோட திருவிழாக்கள்ல கலந்துக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்க குடும்பத்துல கெட்டி மேலச்சத்தம் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமா குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த பங்குனி மாசத்துல குழந்தை பாக்கியத்தை அடையிறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா உங்களோட இரண்டாவது வீட்டுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் பனிரெண்டாவது வீட்டுல இருக்கக்கூடிய இந்த பங்குனி மாதத்துல பெண் குழந்தைகளோட திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்ல நல்ல விதமான முன்னேற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். உங்களோட பெண் குழந்தைக்கு நீங்க திருமணம் சம்பந்தமா வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பங்குனி மாசத்துல உங்க குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி ரொம்ப சூப்பரான வரன்கள் கண்டிப்பா ஒன்னொன்னா தேடி வர ஆரம்பிக்கும். வரன்களை தேடி நீங்க அலைய வேண்டிய வேலையே இருக்காது. உங்க வீட்டை தேடி வரன்கள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு சில மேஷராசி அன்பர்கள் பெண் குழந்தைகளோட திருமண தேதியை முடிவு பண்றதுக்கு கூட இந்த பங்குனி மாசத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அதே போல குலதெய்வம் கோவிலுக்கு போறது, குடும்பத்தோட ஆன்மீக சுற்றுலாக்கள் போறது, கோவிலுக்கு செய்ய வேண்டிய நேர்த்தி கடன்களை சிறப்பா செஞ்சு முடிக்கிறது அப்படின்னு ஒரு சில ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் இந்த பங்குனி மாசத்துல உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். அது மூலமா ஆன்மீகம் சம்பந்தமான விரய செலவுகளும் இந்த பங்குனி மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பண வரவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பங்குனி மாசத்துல பணம் உங்க கைகளுக்கு வந்து சேர்றதுல பெரிய அளவிலான தடைகள் அப்படிங்கிறது கட்டாயமா இருக்காது. ஏதாவது ஒரு வகையில உங்க கைகள்ல பணம் புரண்டுகிட்டே இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய கடன்களும் சரியான நேரத்துல உங்க கைகளுக்கு வந்து சேரும். நீங்க யாருக்கிட்டையாவது பணத்தை கடனா கேட்டிருக்கீங்க அப்படின்னாலும் அந்த கடன்களும் சரியான நேரத்துல உங்க கைகளுக்கு கட்டாயமா வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவேன். அதே போல சொந்த தொழில் அல்லது வியாபாரம் பார்த்துட்டு வரக்கூடிய மேஷராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் இந்த பங்குனி மாசத்துல பண வரவுல எந்த குறையும் இருக்காது. உங்களோட வியாபாரமா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, பெரிய அளவுல நெருக்கடி இல்லாம ரொம்ப சூப்பராகவே நடக்கும். அது மூலமா உங்களுக்கு லாபமும் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களுக்கு தொழில் மூலமா கிடைக்கிற வருமானமா இருந்தாலும் சரி, அல்லது கமிஷன் மூலமா கிடைக்கிற வருமானமா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா பூர்வீக சொத்துக்கள் மூலமா கிடைக்கிற வருமானமா இருந்தாலும் சரி, ஒரு பைசாவை கூட உங்களால சேமிக்க முடியாது. பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலே தேவையில்லாத விரைய செலவுகள் இந்த பங்குனி மாசத்துல உங்களுக்கு கட்டாயமா இருந்துகிட்டே இருக்கும். நீங்க சிக்கனமா இருக்கீங்க அப்படின்னா உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க மூலமா தேவையில்லாத விரைய செலவுகள் ஏற்படும். குடும்பத்துல இருக்கிறவங்களும் சிக்கனமா இருக்காங்க அப்படின்னா உங்க நண்பர்கள் மூலமா தேவையில்லாத விரைய செலவுகள் உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சப்போஸ் இது எதுவுமே இல்லை அப்படின்னாலும் உங்களோட உடல் ஆரோக்கியத்துல பாதிப்புகள் ஏற்பட்டு அது மூலமா மருத்துவம் சம்பந்தமான விரைய செலவுகளும் இந்த பங்குனி மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். இதனால மேஷராசி அன்பர்கள் இந்த பங்குனி மாசத்துல உங்களோட உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனமாவும் எச்சரிக்கையாவும் இருக்கணும். நீங்க சிக்கனமா இருக்கிற மாதிரியே குடும்பத்துல இருக்கிறவங்களையும் சிக்கனமா இருக்கிறதுக்கு பழக்கணும். முக்கியமா உங்களோட குழந்தைகள் ஆசைப்படுறாங்க அப்படி இல்லைன்னா உங்க வாழ்க்கை துணை ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக கடன் வாங்கி எந்த ஒரு ஆடம்பர செலவையும் செய்யாதீங்க. ஆடம்பர சுற்றுலாவுக்கும் முயற்சி பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட செலவுகளை உங்க வருமானத்துக்கு உள்ளேயே சுருக்கிக்க முயற்சி பண்ணுங்க.
அவசரப்பட்டு அகலக்கால் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே போல சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற திட்டத்தோட நீங்க இருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பான காலகட்டமா இருக்காது. சொந்தமா தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா இருக்கிற தொழிலை விரிவுபடுத்துறதா இருந்தாலும் சரி, அதுவும் இல்லைன்னா பார்ட்னர்ஸை சேர்த்துக்கிட்டு தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, இன்னும் கொஞ்ச காலத்துக்கு நீங்க பொறுமையா தான் இருந்தாகணும். உங்களோட பொறுமையும் நிதானமும் மட்டும்தான் இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டங்கள்ல இருந்து உங்களை காப்பாத்தும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க பொறுமையை இழந்துட்டு அவசரப்பட்டு முடிவுகளை எடுத்துட்டீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல பெரிய அளவிலான நஷ்டங்களை சந்திப்பீங்க அப்படிங்கிறதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்ததா உத்தியோகத்துல இருக்கிற மேஷராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பங்குனி மாசத்துல கண்டிப்பா வேலை பளு அதிகரிக்கும். அது மூலமா உடல் சோர்வு, உடல் அசதி அந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஒரு சில மேஷராசி அன்பர்கள் நேரங்காலம் பார்க்காம உழைக்கக்கூடிய ஒரு சூழலும் இந்த பங்குனி மாசத்துல ஏற்படும். கால்ல சக்கரத்தை கட்டிக்கிட்டு நீங்க ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு மாதமாவும் இந்த பங்குனி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். இதனால உத்தியோகத்துல இருக்கிற மேஷராசி அன்பர்கள் உங்களோட உடல் ஆரோக்கியத்துல அதிகமான கவனத்தை செலுத்துங்க. வேலைக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே அளவு உங்களோட ஓய்வுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. ஓய்வு இல்லாம வேலை பார்த்து உங்களோட உடம்பை நீங்களே கெடுத்துக்காதீங்க. சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு எப்பவுமே உங்களோட உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கண்ணும் கருத்துமா பாத்துக்கோங்க. முக்கியமா நீங்க வாகனத்துல பயணம் செய்றீங்க, அதுலயும் இரவு நேரத்துல பயணம் செய்றீங்க அப்படின்னா பயணத்தை கூட ரொம்ப ரொம்ப பாதுகாப்பா நீங்க வச்சுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாவே இந்த பங்குனி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா மேஷராசி பெண்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஏழரை வருஷத்துக்கும் நீங்க குடும்பத்துக்கிட்ட இருந்து பெரிய அளவுல ஆதரவையோ அன்பையோ எதிர்பார்க்க முடியாது. குடும்பத்துக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள், நெருக்கடிகள், சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது மூலமாவே உங்களுக்கு நிறைய மன அழுத்தங்களும் மன குழப்பங்களும் கட்டாயமா ஏற்படும். அப்படிங்கறதால இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல மேஷராசி பெண்கள் கண்டிப்பா பொறுமையாவும் கவனமாவும் இருந்தே ஆகணும். பொறுமையை கைவிட்டுட்டீங்க அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திப்பீங்க அப்படிங்கறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. முக்கியமா உங்களோட குடும்ப வாழ்க்கையில மூன்றாவதா ஒரு நபர் தலையிடுறத எந்த ஒரு சூழல்லையும் அனுமதிக்காதீங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, சண்டை சச்சரவுகளாகவே இருந்தாலும் சரி, குடும்ப உறவுகளை யாருக்கிட்டையும் எந்த ஒரு சூழல்லையும் விட்டு கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.